அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தவர்கள் நாம் மனதில் நினைப்பதை எல்லாம் தெரிந்து கொள்வார்களா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அவருடைய வீட்டில் அவருடைய கணவன் இறந்து விட்டிருக்கிறார். அந்த கணவன் இந்த பெண்மணி மனதில் என்ன நினைக்கிறாரோ அதை இறந்து போன கணவன் தெரிந்து கொள்ள முடியுமா என்பதுதான் அவர் கேள்வியினுடைய அர்த்தம். வாழும் பொழுது ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து கொண்டவர்களாக, கருத்து வேறுபாடுகள் இல்லாதவர்களாக, ஒருவர் நினைப்பதை மற்றவர் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அந்த மன பரிமாற்றம், மன இணைப்பு இருந்து இருந்தால் இறந்து போனாலும் கூட அந்த மனைவி நினைப்பதையெல்லாம் இறந்து போன கணவனால் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு பழைய திரைப்பட பாடல், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று கண்ணதாசன் எழுதியிருப்பார். நான் மனதில் என்ன நினைக்கிறேனோ அதை நீ பேச வேண்டும். நான் பேச நினைக்கிறேன், அதை நீ பேசிடணும். அப்படின்னா ஒருவர் மனதில் நினைக்கின்ற அந்த எண்ணங்களை மற்றொருவர் ஈர்த்து அதை புரிந்து கொள்ளுகின்ற வகையில் இருவருடைய மனமும் பரிமாற்றமானது நடைபெற்று கொண்டிருக்க வேண்டும். The main reading என்று சொல்வார்கள். சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷி ரிஷிகள் இவர்களுக்கெல்லாம் மற்றவர் மனதில் என்ன நினைக்கிறார் என்பதை சொல்லக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருந்து இருக்கிறது என்று நாம் சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை, ரிஷிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் படிக்கும்போது தெரிந்து கொள்கிறோம்.
புத்தர் தனக்கு எதிரில் வந்து நிற்பவர் என்ன நினைக்கிறார் என்பதை சொல்வாராம். அவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்று வருகிறார். புத்தர் நீ இந்த கேள்வியை தானே கேட்க நினைத்தாய் என்று சொல்வாராம். அப்போ மற்றவர்களுடைய மனதை படிப்பது என்பது அது ஒரு விதமான ஆற்றல், அது ஒரு விதமான திறமை. என்னன்னா அந்த மன பிரிக்குவன்சியை ரிசீவ் செய்து கொள்ளுகின்ற ஒரு திறமை அவர்களுக்கு இருக்கிறது. சாதாரண பழைய வாழ்க்கையில வேத காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட சாதாரணமாவே அது போல ஆற்றல்கள் மனிதர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்கிறது. ஒரு கணவன் மார்க்கெட்டுக்கு போறான், போகும்போது என்னென்ன வாங்கிட்டு வரணும்னு கேட்கிறான், எல்லாத்தையும் சொல்றான் மனைவி, இதெல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு. அவன் போயிட்டு பிற்பாடு மனைவி நினைக்கிறான், ஐயோ நம்ம ஒரு காயை வாங்க சொல்லலான்னு நினைச்சுமே மறந்துட்டுமே, அதை வாங்கிட்டு வரல, அவர் வருவாரோ இல்லையோ தெரியலையே, சொல்லாத விட்டுட்டுமேன்னு இந்த மனைவி வீட்டில் நினைக்கிறா. மார்க்கெட்ல இந்த மனைவி எந்த காயை வாங்கணும்னு மறந்துட்டாலோ, சொல்ல மறந்துட்டாலோ, அந்த காயை நம்ம வாங்கிட்டு போலாமா? ஒருவேளை அவ நினைச்சிருப்பா, சொல்லாத விட்டுட்டு இருப்பா, ஆனா அந்த காயை வாங்கிட்டு வரா. அப்ப இவ சொல்றா வீட்டுல, நான் நினைச்சேன் மறந்துட்டேன், ஆனு நானும் நீ நினைச்ச மறந்துட்டு இருப்ப, அதனால்தான் நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுவான். இது பல பேருடைய கணவன் மனைவிக்குள்ளே சில பேருக்கு அபூர்வமான தம்பதியர்களுக்கு இந்த மனதை ஒருவர் மனதை ஒருவர் படிக்கின்ற ஆற்றலானது இருந்திருக்கிறது, இருந்து வருகிறது. ஒரு மனைவி சொல்ல நினைப்பதுக்குள்ள நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும் ஆனா கணவன் சொல்லுவான். கணவன் நினைப்பதை சொல்ல வருவதற்குள் மனைவி சொல்லுவா, நீ இதை தான் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும்னுவா. அது போல ஒருவர் மனதை ஒருவர், இது உடனடியாக வந்து விடாது. இது சிறிது காலம் பழகுகின்ற அந்த பழக்கத்தின் மூலமாக, சில பயிற்சிகள் மூலமாக தொடர்ந்து அந்த அவர்களை அவர்களுடைய மனதை படிக்கின்ற, ரீடிங் செய்கின்ற அந்த கலையை கற்றுக்கொள்வதன் மூலமாக இந்த ஆற்றல் கணவன் மனைவிக்கு வந்துடும். இவங்க தான் உண்மையான கணவன் மனைவியாக வாழ்வார்கள். திருவள்ளுவருடைய வாழ்க்கையில திருவள்ளுவர் தண்ணி வேணும்னு நினைப்பாராம், குடிப்பதற்கு தண்ணி வேணும்னு நினைப்பாராம். வாசுகி, திருவள்ளுவருடைய மனைவி வாசுகி அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து அவர் எழுதி கொண்டிருக்கின்ற அந்த டேபிள் மேல வைப்பார்.
மனைவியை பார்ப்பாராம், நான் இப்பதான் குடிக்கணும்னு நினைச்சேன்னு, நீங்க தண்ணி கேட்டீங்கன்னு நினைச்சுதான் நானும் எடுத்துட்டு வந்து வச்சேன்னு சொல்லுவாராம். இப்ப திருவள்ளுவர் வாசகி வாழ்ந்த வாழ்க்கை, கணவன் மனைவி ஒருவர் மனதில் ஒருவரை எண்ணுகின்ற எண்ணங்களை, அப்ப அந்த மனம் இரண்டும் ஒன்று சேர்ந்து கலந்து ஓர் மனதாக ஆகின்ற அந்த பழக்கம் வழக்கம் வாழ்க்கையில வந்திருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்தால் அவர் இறந்து போன பிற்பாடு கூட அவருடைய மனமும் ஆன்மாவும் மேல் உலகிலே ஆவி உலகிலே இருக்கிறது. இத்தனை ஒருவர் மனதை ஒருவர் தானே ரீட் பண்ணியிருந்தாங்க, புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த மனம் தானே இப்ப அங்க இருக்குது. அது ஒண்ணும் மாறலையே, அது இறந்து போகல, அது அழிஞ்சு போகல. எத்தனை ஆண்டுகளாக அந்த மனமானது உங்களோட வாழ்ந்ததோ, ஒரு மனித உருவத்துல அந்த மனம்தான் உங்ககிட்ட பேசிச்சு, அந்த மனம்தான் உங்களோட பழகிச்சு, அந்த மனம்தான் வாழ்ந்தது, அந்த மனம்தான் உங்களை புரிஞ்சு கொண்டது. அதே மனம்தான் இப்போ அங்க இருக்குது. அது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை அதனால் புரிந்து கொள்ள முடியும் என்பதில் உங்களுக்கு துளி அளவு சந்தேகமும் தேவையில்லை. ஆனா பூமியில வாழும் பொழுது அது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, ஒருவர் ஒரு மனதோடு இரண்டர கலந்து ஒருவர் மனதை ஒருவர் படிக்கின்ற அளவிற்கு எப்போது அவர்கள் வாழ்ந்து வருகிறார்களோ அவர்களால் மட்டும்தான் கணவன் இறந்து போயிருந்தாலும் மனைவி நினைப்பதை கணவனால் அங்கே தெரிந்து கொள்ள முடியும். அல்லது மனைவி இறந்து போய் கணவன் இருந்தாலும் கணவன் நினைப்பதை இறந்து போன அந்த மனைவியால் தெரிந்து கொள்ள முடியும். ஆக வாழும்போது யார் இரண்டு மனம் ஒரு மனமாக கலந்து வாழ்ந்து வருகிறார்களோ அவர்கள் இறப்புக்கு பின்னாலும் கூட அந்த மனம் வந்து பிரியவில்லை. ஒருவர் மனம் ஒருவரோடு உறவு கொண்டிருக்கிறது, இணைப்பில் இருக்கிறது, தொடர்பில் இருக்கிறது. ஆகவே ஒருவர் நினைப்பதை அந்த ஆத்மாவால் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் அங்கே இருப்பவர் என்ன நினைக்கிறாரோ அதை பூமியில் வாழ்ந்து வருகின்ற மற்ற ஒருவராலும் புரிந்து கொள்ள முடியும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.